Madurai-யில் பெய்த கனமழை காரணமாக கருடர் பாலத்தில் பெருக்கெடுத்து ஓடிய தண்ணீரில் சரக்கு வாகனம் சிக்கிக் கொண்டதால் அதிலிருந்த பாடகர் குழு வெளியில் வர முடியாமல் தவித்து வருகின்றனர். இதுபற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், முழு விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மதுரை பொறுத்தளவில் இன்று பிற்பகல் திடீரென்ற ஒரு 2 மணிக்கு மேலாக ஒரு அரை மணி நேரம் கடுமையான மழை பெய்தது. இந்த அரை மணி நேரம் பெய்த மழையின் காரணமாக மதுரையினுடைய பல்வேறு பகுதிகள், மதுரையினுடைய அண்ணாநகர், கோரிப்பாளையம், பெரிய பேருந்தில் உள்ள பல பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. பெரிய அளவில் மழை பெய்தது. இதனிடையே இந்த மதுரை ஆரப்பாளையம், இப்போ நான் பார்க்கின்ற இந்த பகுதி என்பது மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருடர் பாலம், அதாவது மேலே ரயில் செல்லக்கூடிய பாலம், மேலே இந்த பாலம், இந்த சுரங்க பாலத்தின் வழியாகத்தான் இந்த ஆரப்பாளையத்திற்கு செல்லக்கூடிய பாதை உண்டு. இந்த பாதைக்கு வரக்கூடிய தண்ணீர், குறிப்பாக சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் அனைத்துமே இந்த பாலத்திற்கு அடியாக, சுரங்கப்பாதையின் அடியாக வந்து நிற்பது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இந்த தகவல் தெரியாமல் இந்த பார்வையற்றோர் பாடகர் குழுவை வைத்து பாடல்களை பாடக்கூடிய இந்த குழுவினர் இன்று பிற்பகல் இந்த மழை அதிகம் பெய்த நேரத்தில் இந்த தண்ணீர் இந்த சுரங்கப்பாதை வழியாக செல்கின்ற பொழுது அவருடைய வாகனம் பழுதாகி நின்றுவிட்டது. வாகனத்தில் வந்த 5 பேரில் 2 பேர் தற்போது இறங்கி வந்துவிட்டார்கள். அதில் ஒரு மாற்று பார்வையற்றவர், மற்ற 3 பேர் அந்த வாகனத்தில் தற்போது இறங்கி வருவதற்கு தயக்கம் காட்டி அந்த வாகனத்திலேயே நின்று வருகிறார்கள். மழை நின்றிருந்த காரணத்தால் தண்ணீருடைய அளவு உயரவில்லை, ஒரே அளவாக தண்ணீர் தற்போது நிற்கிறது. இவர்களை மீட்பதற்காக காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறையினர் உடனடியாக இந்த பகுதியில் வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமாக செல்லக்கூடிய போக்குவரத்து முழுவதுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாற்றுப்பாதையில் செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். தண்ணீர் அளவு அவர்களுக்கு இடுப்புக்கு மேலாக இருந்தாலும் கூட இறங்கி வருவதற்கு சற்று தயக்கம் காட்டுகிறார்கள். இருந்தாலும் அவர்கள் அச்சம் இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் உள்ளே இறங்கி வர முடியாததால் இந்த தண்ணீரும் மேலும் கூடிவிடும் என்ற பயம் அவர்கள் இருக்கிறது. எனவே தான் அவர்கள் இந்த பகுதியில் தற்போது இருக்கிறார்கள். எனவே அந்த தற்போது இந்த கருடர் பாலத்தினுடைய சுரங்கப்பாதையில் சிக்கியிருக்கக்கூடிய இந்த இவர்களை மீட்பதற்காக தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறை உடனடியாக முனைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 5 பேரில் 3 பேர் வெளிவந்திருக்கின்ற நிலையில் இந்த 3 பேரில் மீதம் இருக்கக்கூடிய அந்த 2 பேர் தற்போது வெளியில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கூறுகின்ற பொழுது இவர்கள் பெரும்பாலும் திண்டுக்கல் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர்கள் இந்த பாடகர் குழுவை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள்தான் இந்த பாடல்கள் இவரை பாடியிருக்கிறார்கள் என தெரிகிறது. இந்த சம்பவத்தில் அந்த குழுவில் இருந்தவர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் என்ன நடந்தது என்பது குறித்து அவரிடம் கேட்டு தெரியலாம். என்ன நடந்துச்சுங்க, எப்படி நடந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
வண்டி வந்து நாங்கள் வந்துக்கிட்டு இருந்தோம். அதோட தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகி மேலே ஏறிடுச்சு. ஃபுல்லாக பிரேக் டவுன் ஆகிடுச்சு வண்டி. அதுக்கப்புறம் எந்த மூவிங் இல்லை. அதான் பிரச்சனை. இப்போ
வண்டியில் எத்தனை பேர் வந்தீங்க?
மொத்தம் 5 பேர்.
ம்
ஒரு பாட்டு பாடுறவர் கண்ணு தெரியாதவர், நான் வந்து நார்மலு. மொத்தம் 4 பேர் நார்மலு, மொத்தம் 5 பேர் டிரைவர் சேர்த்து. வண்டி வந்து சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நீங்கள் எல்லோரும்?
நாமக்கல் இது, ஆனால் லோக்கல் எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருப்போம்.
எங்கே?
பாட்டு பாடுறது. இப்போ வந்து மதுரை முடித்து அடுத்த ஊருக்கு போகும்போது ஆரப்பாளையம் போகும்போது இங்கே மாட்டிக்கிச்சு வண்டி.
ஓ, அப்படியா?
ம்,
அப்போ மற்ற 2 பேரும் இறங்கி வந்துட்டீங்க.
ஆமாம். அவர் வந்து கண்ணு தெரியாது, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அவரை. மொத்தம் 3 பேர் அங்கே வண்டியில் இருக்கும்.
இல்லை, தண்ணி ரொம்ப இருக்கா? தண்ணி ரொம்ப இருக்கா? இறங்கி வர முடியாத மாதிரி
இடுப்பு அளவு மேலே இருக்குது, தோள்பட்டை வரையும் இருக்குது தண்ணி.
சரி சரி
அதனால் எதுவும் இது பண்ண முடியாது.
போக முடியாது.
சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு வண்டி.
சரி சரி. இந்த பகுதி முழுவதுமாக எப்போதுமே மழை பெய்தாலுமே இந்த பகுதி முழுவதுமாக இந்த சுரங்க பாதையில் அவ்வப்போது தண்ணீர் தேங்குவதும் அது உடனடியாக அந்த பகுதியிலிருந்து மோட்டார் மூலம் எடுப்பதும் வழக்கமான ஒன்று. இதனிடையே இந்த அந்த வாகனத்தில் இருக்கக்கூடியவர்களை மீட்பதற்காக இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், அதே போன்று இந்த வாகனத்தில் வந்தவர்கள், அதே போன்று காவல்துறையினர் முனைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தண்ணீர் இடுப்பு அளவிற்கு மேலாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால் உடனடியாக அதை மீட்பதற்கு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். உள்ளே அவர்கள் கயிறை வைத்து அவர்களை இழுத்து கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளிலும் தற்போது இந்த பகுதியை சேர்ந்த மக்களும் காவல்துறையினரும் ஈடுபட்டிருக்கிறார்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.